Ayyanar Thunai சீரியல்ல நாளைக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம நிலாவுக்கு சோழனோட மிகப்பெரிய ஃப்ராடுத்தனம் தெரிய வருது. இப்போ ஆளவந்தான் போலீஸை பார்க்கறதுக்காக திருவண்ணாமலைக்கே போயிட்டாங்க இல்லையா? இந்த விஷயம் தெரியாம இந்த பக்கம் Chozhan நிலாவை இம்ப்ரெஸ் பண்ணுறதுக்காக பலூனெல்லாம் வச்சு வீட்டை டெக்கரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்புல. இங்கே நேராக போய் Nila அந்த கான்ஸ்டபிள் கிட்ட, அது எப்படி என்னோட ஐடி ப்ரூஃபே இல்லாமல் எங்கள் ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிங்க அப்படின்னு கேட்க, ஏம்மா எப்படிம்மா ஐடி ப்ரூஃப் இல்லாமல் கல்யாணம் பண்ணி வைக்க முடியும், உன் புருஷன்தாம்மா எல்லா ஐடி ப்ரூஃபையும் கொடுத்தான் அப்படின்னு வேறையா ஆளவந்தான் சொல்லிடுறாப்புல. அது மட்டும் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் காதலிச்சதுனால தானே உங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீ காதலிச்சதுனால தானே உங்களுக்கு கல்யாணமும் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் Chozhan எங்ககிட்ட சொன்னாப்ல அப்படின்னு Chozhan செஞ்ச எல்லா விஷயமுமே இப்போ வந்து ஆளவந்தான் நிலாவுக்கிட்ட சொல்ல போகிறாப்புல. இதுக்கப்புறம் Nila என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.